ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. துளசி மகாத்மியம் 5வது அத்தியாயம். பிரகலாதாழ்வான் கூற்று. உலகத்தில் எவர்கள் துளசியை வைத்து வளர்க்கிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்ட கோகத்திகள் செய்திருந்தாலும் அப்பாபத்தை போக்கடித்துக் கொண்டு முடிவில் நற்கதியை அடைகிறார்கள். அதற்கு திருஷ்டாந்தமாக ஒரு கதை சொல்லுகிறேன் கேளும். ஒரு காலத்தில் கைலாச பர்வதத்தின் உச்சியில் அநேகமான மல்லிகை, முல்லை முதலிய கொடிகளினாலும் இன்னும் பலவித புஷ்ப செடிகளினாலும் நிறைக்கப்பட்டதும் கோகிலங்கள், மயில்கள், கிளிகள், புறாக்கள் முதலான பட்சிகளின் துவனிகளினால் மூடப்பட்டதுமான உன்னத ஸ்தானத்தில் பரமேஸ்வரன் பார்வதியுடன் வாசம் செய்து வருகிற நாளில் ஒரு நாள் அவர் தனிமையாய் மல்லிகை கொடியால் கட்டப்பட்ட மண்டபத்தில் உல்லாசமாக அமைத்திருக்கிற சலவைக்கல்லின் மேல் உட்கார்ந்திருந்தார். பார்வதியும் நாயகனுக்கு தெரியாமல் அவரை பின்தொடர்ந்து சந்தடி செய்யாமல் மெதுவாக பின்புறமாக போய் தன் இரு கையாலும் விளையாட்டாக நாயகனுடைய இரு கண்களையும் மூடினாள். உலகத்திற்கு சந்திர சூரியர் போன்ற கண்களை மூடியவுடனே சந்திர சூரிய மண்டலங்கள் இருளடைந்து பூமண்டலம் முழுமையும் ஒரே இருள்மயமானதால் பசு பட்சிகளெல்லாம் நாசமடையவும் ஜீவர்கள் தங்கள் கிரியைகளை விட்டுவிடவும் நேரிட்டன. இவ்விதமாக 6 யுகங்களாயின. இப்படி 6 யுகங்களாகியும் அக்காலம் பார்வதிக்கு மாத்திரம் ஒரு சனம் போலிருந்தது. உடனே தேவர்கள் எல்லோரும் ருத்ரமூர்த்தியை ஸ்தோத்திரம் செய்தார்கள். பரமன் தன்னுடைய மூன்றாவது கண்ணான நெற்றி கண்ணை திறந்தார். அதனால் உலகமானது கொஞ்சம் தெளிவடைந்தது. உடனே பார்வதி தனது கைகளை எடுத்து விட்டாள். பரமேஸ்வரன் திரும்பி பார்த்து, ஓ நாயகியே, என்ன நீ மிகவும் கொடியதான காரியத்தை செய்தாய். என்னுடைய இரண்டு கண்களையும் நீ மூடவே உலகத்தில் அநேக ஜந்துக்களுக்கு நாசமும் சேதனர்களுடைய கர்மங்களுக்கு நாசமும் ஏற்பட்டபடியால் நீ கொடிய பாபத்தை சம்பாதித்தவளானாய். இப்பாபத்திற்கு தகுந்த பரிகாரம் செய்தால்தான் அது நிவர்த்தியாகும். அதிலும் ஜந்துக்களுடைய ஹிம்சை அதிகமாய் ஏற்பட்டபடியால் அவசியம் பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இவ்வார்த்தையை கேட்ட பார்வதி நாக்கும் உதடும் வறண்டவளாயும் முகம் வாடினவளாயும், நாம் என்ன கொடிய பாபத்தை செய்தோம் என்று வருந்தினாள். பின்னர் இதற்கு தகுந்த பரிகாரம் யாதென்று ஆலோசித்து நாயகனை பார்த்து, ஓ சுவாமி, இப்படி என்னால் தெரியாமல் செய்த பாபத்திற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இவ்விஷயத்தை என்னிடத்தில் கிருபை கூர்ந்து அருளி செய்து இப்பாபத்திலிருந்தும் என்னை விடுவிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன் என்றாள். அதற்கு ருத்ரன், ஓ நாயகி, யாவனொருவன் பாபத்தை செய்கிறானோ அவனுக்கு பிராயச்சித்தத்தை சொல்லுகிறேன், கேட்க கடவாய். அந்த பாபிஷ்டன் துளசி தேவியை பூஜை செய்வானானால் நிச்சயமாய் பாபத்திலிருந்தும் விடுபடுகிறான் என்பதில் சந்தேகமில்லை. பாபத்தை போக்கடிக்கிற விஷயத்தில் துளசி தேவியை தவிர வேறு பெருந்துணை கிடையாது. ஆகையால் நீ கர்ம பூமியான பூலோகத்தை அடைந்து சத்தியவிரத சேத்திரம் என்னும் காஞ்சிபுரியில் விரதம் அனுஷ்டிக்க கடவாய். அப்பட்டணமானது கா என்கிற பிரமனால் பூஜிக்கப்பட்டபடியால் காஞ்சி என்ற பெருமையுடையதாயிற்று. அந்த பட்டினத்தில் சாட்சாத் வைகுண்ட வாசனான பகவான் வரதராஜன் என்னும் திருநாமமுடையவராய் விளங்குகிறார். அவருடைய சன்னதியில் துளசி தேவியை வைத்து வளர்த்து 4 மாதம் தேனாலும் 5 மாதம் பாலினாலும் 1 மாதம் இளநீரினாலும் 2 மாதம் கரும்பஞ்சாற்றினாலும் அபிஷேகம் செய்து பூஜித்தேயானால் அதனால் அத்தேவி திருப்தியுடையவளாய் பிரசன்னமாகி உன்னுடைய பாபத்தையும் போக்கடித்து எனக்கு சமமான சுப்பிரமணியன் என்னும் பெயருடைய ஒரு குழந்தையும் கொடுத்தருள்வாள். அத்துளசி பூஜையால் மிகவும் சந்தோஷம் அடைந்து நான் உனக்கு சேவை கொடுத்து வருகிற பங்குனி மாதம் பௌர்ணமி தினம் உன்னை கைப்பற்றிக் கொள்கிறேன். உடனே என்னுடைய அம்சமாய் சுப்பிரமணியன் என்ற புத்திரன் ஆறு முகத்துடன் கூடியவனாய் உன்னிடத்தில் ஜனிக்கப் போகிறான். ஆகையினால் நீ அந்த பட்டணத்தை அடைந்து நான் சொன்ன பூஜையை செய் என்று சொல்லிவிட்டு அந்தர்த்தானம் ஆயினார். உடனே பார்வதியும் காஞ்சிபுரியை அடைந்து வரதராஜ பெருமாள் சந்நிதியில் புண்ணியகோடி விமானத்தருகில் கம்பை என்கிற நதிக்கரையில் ஒரு மண்டபம் இயற்றி அவ்விடத்தில் துளசி வனம் உண்டு பண்ணி தினந்தோறும் பரிசுத்தமான மனதுடையவளாய் பால் முதலியவைகளால் துளசி தேவியை அபிஷேகம் புரிந்து கொண்டு அன்னதானத்தை விசேஷமாக செய்து அது காரணம் அன்னபூரணி என்னும் பெயரை அடைந்து ஒரு துளசி இதழ்கள் கூட வாடாமல் மகா பக்தியுடன் காப்பாற்றி வந்தாள். அது பற்றி காமாட்சியான இவளுக்கு அபர்ணா என்கிற பெயரும் வந்தது. இப்படி தினந்தோறும் பால் முதலியவைகளால் அபிஷேகம் செய்து வந்தாள். மிகவும் பரிசுத்த மனமுடையவளான அந்த நாயகியின் முன் ஒரு நாள் துளசி தேவி பிரத்யட்சமாகி அவளை கடாட்சித்து, ஓ ஹிமயமலைக்கு பெண்ணாகிய பார்வதியே, நீ என்னை மிக்க அன்புடன் பூஜித்து வந்து என்னுடைய இதழ்களை புஜித்தபடியால் உன்னுடைய பாபங்கள் முழுமையும் போய்விட்டன. பிறந்த மனிதர் சாயுறதுக்குள்ளாக ஒரு தடவை என் இதழ்களை பூஜிப்பாரேயாகில் அவருடைய பாபங்கள் நாசமாகி விடுகின்றன. ஆகையால் எழுந்திருந்து உன் திருப்பிடமான கைலாசகிரிக்கு போக கடவாய். உனது பாவம் போய் ஒளிவதுமின்றி உன்னுடைய பதிக்கு சமானமான புத்திரனையும் உனக்கு அளித்தேன். ஆகையால் உன் இருப்பிடம் போ என்று சொல்லிவிட்டு மறைந்து போய்விட்டாள். பிறகு சிவனும் சந்தோஷமடைந்தவராய் முன் குறிப்பிட்ட பங்குனி மாதம் பௌர்ணமி தினம் காஞ்சி நகரம் வந்து பார்வதியின் கையை பிடித்து கொண்டு தன்னுடைய வாகனமாகிய விருஷபத்தின் மீதேறி கைலாச பர்வதம் போய் உன் போலவே சுகமாக இருந்தார். பார்வதியும் பாபம் போவதற்காக துளசி பூஜை புரிந்து வந்ததினால் நாமும் அப்பூஜை செய்து வந்தால் புத்திர பௌத்திரர்களுடன் இவ்விடத்தில் நல்ல போகங்களை அனுபவித்து முடிவில் மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையலாம் என்று மொழிந்தருளினார். ஸ்காந்த புராணத்தில் பார்வதி ருத்ர சம்வாதத்தில் பார்வதி வரம் பெற்ற 5வது அத்தியாயம் சம்பூரணம்.